நாங்கள் விவசாயம் பண்ணி தான் நாங்கள் சாப்பிடுதோம். அதனால எங்களுக்கு இது அழிவானம் ரொம்ப இருந்துச்சுன்னா நாங்கள் விவசாயம் பண்ணி மக்களுக்கெல்லாம் நாங்கள் எவ்வளவு உதவி செஞ்சு அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு நாங்கள் எப்படி செய்ய முடியும்? கொடுக்க முடியாது.
பேர் என்ன பேருமா?
மரகதம், வன்னி குழந்தல், திருநெல்வேலி மாவட்டம்.
உங்க ஊருமா? எந்த மாவட்டம்? சரிம்மா, நீங்க இப்ப இந்த ஊர்ல என்ன விவசாயம் பண்ணிருக்கீங்க? இப்ப என்ன பிரச்சனைக்காக எசக்கிராஜன் இப்போ கூப்பிட்டு கா சொல்லிட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு வந்து மாசில் விட முடியலை. நாங்கள் இலும்பிச்சு போட்டாலும் அதையும் தோண்டி போடுது. தென்னம்பிள்ளை, பன்னி, மானு, என்ன ஒன்று மிளா, கேளையாடு, இந்த நாலு உருப்படி வந்து எங்களுக்கு அழிவு விவசாயத்துக்கு.
என்னது தோன்றுதுமா? எது வந்து உங்களுக்கு சேதம்?
நாங்கள் மக்கள் வந்து விவசாயம் பண்ணித்தானே நாங்கள் நாட்டை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. சாப்பாடுக்கெல்லாம் நாங்கள் செய்யணும்னா யார் செய்யணும்? நாங்கள் விவசாயி தான் கொடுக்கணும். அதனால எங்களுக்கு இவ்வளோ அழிவு இருந்தால் நாங்கள் எதுவுமே செய்ய முடியலை. எங்களுக்கு
நீங்க இது தொடர்பா அரசு அதிகாரிகள்ட்ட எதுவும் சொன்னீங்களா? இல்ல யாரும் வந்து நேரடியா வந்து பார்த்தாங்களா இந்த இடங்களை?
நேரடியாக நாங்கள் பார்த்ததுக்கு அவங்க.